செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா என் வாக்கினை கேட்டு நீ சுதாரிப்பாக இருக்க வேண்டிய நேரம். ஏனென்றால் உன்னை யாரும் ஏமாற்றுவதும் நீ ஏமாந்து போவதும் இந்த வா அம்மாவிற்கு ஒருபோதும் பிடிக்காத ஒரு விஷயம். நீ ஏமாறுவது இந்த அம்மாவிற்கு நிச்சயமாக பிடிக்கவில்லை. அப்படி என்றால் நிச்சயமாக யாரோ ஒருவர் உன்னை ஏமாற்றி கொண்டிருக்கிறார் என்றுதான் அர்த்தம். ஒரு ஆண் உனக்கு யமனாக மாறியிருக்கிறார். உன்னை மரண படுக்கைக்கு தள்ளிவிட வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார். என் பிள்ளையே, காலம் தாழ்த்தாமல் கேட்டுவிட்டாயானால் இவர்களின் இந்த வஞ்சக எண்ணங்கள் எதனால் வந்தது, இவர் யார் என்பதையும் உன் அம்மா உனக்கு வெளிப்படையாக சொல்கிறேன். என் குழந்தையே, இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் நீ சந்தித்த ஒவ்வொரு விஷயங்களுக்கும் உனக்கு வேண்டுமென்றே பல பாதிப்புகளை நிச்சயமாக கொடுத்திருக்கின்றது. சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய நன்மைகளை பேரதிசயங்களாக கொடுத்திருக்கின்றது. எவ்வளவுதான் நாம் வெளியில் எத்தனை போராட்டத்தோடு பழகினாலும் உனக்குள் நம்மோடு நல்லபடியாக பழகுகின்ற சில உறவுகள் என்று இருக்கும். நாம் வெளிப்படையாக யாரிடம் எதையும் பேசிவிட மாட்டோம். ஒரு சில நட்புகளோடு மட்டும்தான் எந்த ஒரு விஷயத்தையும் வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்று எண்ணுவோம். அப்படி இந்த வாழ்க்கையில் நீ வெளிப்படையாக ஒவ்வொரு விஷயங்களையும் சொல்ல நினைத்த ஒவ்வொரு உறவு இந்த ஆண். எப்படி இவர்களோடு உன்னுடைய பழக்கம் எத்தனை நாள் தொடர்ந்தது என்று எல்லா நிலையிலும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுப்பதும் ஆபத்து நேரத்தில் உனக்கு ஓடி வந்து உதவி செய்வதுமாக இவர்கள் இருந்தாலும், ஆனால் இப்போது இவரே உனக்கு யமனாக மாறி இருக்கிறார். அப்படி என்றால் அதற்கு காரணம் என்னவாக இருக்க முடியும்? போட்டிகளும் பொறாமைகளும் தான் அங்கு காரணம். நாம் பெரியவனா நீ சிறியவனா பெரியவனா என்ற கேள்வி ஓரிடத்தில் எழும்போது அங்கு யார் நிற்கிறார்களோ அவர்கள் இன்னொருவருக்கு யமனாக மாறிவிடுகிறார்கள். இப்போது இந்த வாழ்க்கையில் போட்டிகளும் பொறாமைகளும் அதிகமாகிவிட்டது. அதனால் புதிதாகத்தான் அவர்கள் இந்த விஷயங்களை உள்ளே நுழைய முயற்சி செய்கிறார்கள். எடுத்ததுமே தனக்கான முயற்சிகள் வெற்றி கிடைக்க வேண்டும். உன்னை மட்டம் தட்டி கீழே தள்ளிவிட்டோம், அப்படியானால் அந்த இடம் அவர்களுக்குத்தான் என்பது இவர்களின் எண்ணமாக இருக்கிறது. எவ்வளவுதான் கஷ்டங்களை கடந்து ஒரு நிலைக்கு நீ சென்று கொண்டிருக்கும் போது என் பிள்ளையை ஒற்றை நொடியில் உன்னை அதிலிருந்து கீழே தள்ளிவிட தயாராகிவிட்டார். இந்த ஆண் மனதில் இரக்கமும் அல்லது உன்னை பற்றிய சிந்தனைகளும் துளியளவு கூட இல்லை.
நாம் நினைத்ததை சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் இருக்கின்றது. அதனால் என் அன்பு குழந்தையே, பேசுகின்ற வார்த்தைகளுக்கும் நடந்து கொள்கின்ற விதமும் எப்போதும் உன்னிடத்தில் மிகுந்த நடிப்போடும் நீ பார்த்த உடனேயே உருகிவிடும்படிதான் இருந்து கொண்டிருக்கின்றார். இவர்களை விட்டால் எனக்கு யாரும் இல்லை என்றும் நீ மற்றவரிடத்தில் சொல்லும்படி உன்னிடத்தில் பழகி பழகி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் உண்மையான குணம் வேறு, உன்னோடு பழகுகின்ற குணம் வேறு என்பதையும் உன் அம்மா நான் புரிந்து கொண்டேன். என்ன நடக்கிறது இங்கே? எப்படி என் பிள்ளை நம்பிய ஒருவர் உனக்கே இது போன்ற விஷயங்களை செய்ய நினைக்கின்றார் என்று உன் அம்மா நான் பார்த்து கொண்டிருந்த போதுதான் ஒரு சில விஷயங்கள் என் கண்களுக்கு தென்பட்டது. இவர்களுக்கு என்ன நோக்கம் என்பதையும் தெரியுமா? நமக்கு இடைஞ்சலாக இருக்கின்றவர்கள் ஒதுங்குகின்றவர்களுக்கு வாய்ப்பில்லை. ஆனால் இவர்கள் மரண படுக்கைக்கு சென்று விட்டால், இவர்களின் வாழ்க்கையில் அறிந்து விட்டால் அதன் பிறகு நமக்கு இடைஞ்சலாக யாருமே இருக்க மாட்டார்கள் என்பதுதான் அவர்களுடைய எண்ணமாக இருக்கிறது. அதனால் உன்னிடத்தில் எந்த அளவிற்கு இறங்கி பேச முடியுமோ, எந்த அளவிற்கு அவர்கள் அந்த அளவிற்கு அவர்கள் உனக்கு அத்தனையும் செய்கிறார்கள் என்று நம்ப வைக்க முடியுமோ அந்த அளவிற்கு அவர்கள் இறங்கி செய்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் என் அன்பு குழந்தை செய்கின்ற நேரத்திற்கு தனியாக போராடி சாதிக்க துணிந்தாலே இது சாதனை புரிந்திருக்கலாம். ஆனால் அதை விடுத்து நாம் திறமைகளின் மீது நம்பிக்கை இல்லாமல் எதிரில் நிற்பவரை அழிக்க முயற்சி செய்ததுதான் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். உனக்கு போட்டிகளும் பொறாமைகளும் ஆயிரம் ஆயிரம் இருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் ஒருபோதும் வெளியில் எடுத்து செல்லக்கூடாது. அடுத்தவரை அழிக்க நினைப்பது தவறான காரியம் அல்லவா? எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையில் நடந்த பல விஷயங்களையும் பிரச்சனைக்காக மன வருத்தப்பட்டும் வேதனைப்பட்டும் நின்று கொண்டிருக்கின்றாய். இப்போது இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்பதை உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லை. ஏனோ ஒரு தொடர்ந்து துன்பங்கள் வருகிறது. இந்த வாழ்க்கையை விட்டு ஒதுங்கிவிடலாமா என்ற எண்ணம் தோன்றுகிறது என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாய் அல்லவா? உன்னுடைய எண்ணங்கள் நிச்சயமாக நான் சொன்னது போலதான் மாறிவிட்டது. அவர்கள் நினைத்தது போலதான் உன் வாழ்க்கையை அழிக்க முன் வந்து விட்டார்கள். அவர்கள் நினைத்தது போல உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வர முன் வந்து விட்டார்கள். என்ன நடந்தது, எது நடந்தது என்று சொல்லி நீ விழித்து பார்க்கும் கணமே உன்னை அழித்துவிட முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. கண்களை திறந்து திறந்து கொண்டிருக்கும் போதே கண்ணை பிடுங்க பார்க்கின்ற உலகம். இப்பேற்பட்ட இந்த வாழ்க்கையில் இந்த உலகத்தில் ஒருவன் தனது எதிராக இருக்கின்றான் என்றால் அவனை அழிப்பதற்கு எந்த எல்லைக்கும் சென்று விடலாம் என்று நினைக்கின்றவர்கள் இவர்களுக்கு அதை தான் தேர்ந்தெடுக்கின்றார்கள். நீ ஏற்றுக்கொள்கின்ற விஷயம் இந்த வாழ்க்கையில் நீ இருக்கின்ற பதவி என்று நீ எந்த நிலையில் இருக்கின்றாயோ அந்த நிலையில் உன்னை கீழே இறங்கிவிட பல அவமானங்கள் உன்னை சுற்றி முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு ஒரு வார்த்தை ஒருவர் ஒருவர் சொன்னாலே உன்னால் பொறுத்து கொள்ள முடியாது. அவர்கள் பல வார்த்தைகளை உதறி தயாரிக்க விட்டார்கள். கோபத்திலும் சரி, மனதில் நிதானத்திலும் சரி, இன்னொருவரை ஒருபோதும் காயப்படுத்த கூடாது என்பதையும் இந்த அம்மாவினுடைய உண்மையான நோக்கம். அதை தான் என்னை வணங்குகின்ற அத்தனை பிள்ளைகளுக்கும் செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் என் குழந்தையே, எப்போதும் நீ வாழ்க்கையில் பல பல விஷயங்களையும் பல பல முன்னேற்றங்களையும் உன்னுடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிப்பதற்காகவும் நீ ஒருபோதும் முன்வைத்த காலை பின் வைப்பது கிடையாது. இப்போது எல்லாம் ஒரு சில மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கிறது. ஒரு சில திருப்பங்கள் இந்த வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் என்னவென்று உணர்ந்து, இதையெல்லாம் நீ என்னவென்று சிந்தித்து நீ அடைய நினைத்த இலக்கை அடையும் வரை அதிலிருந்து பின்வாங்க கூடாது. இவர்கள் சூழ்ச்சிகளை பின்னி விட்டார்கள். உன்னை இந்த வாழ்க்கையை வாழ விடாமல் இனிமேல் வாழவும் கூடாது என்று நினைத்து விட்டார்கள். அந்த அளவிற்கு எண்ணங்களை உனக்கு கொடுக்கலாம். இவர்கள் அதற்கும் துணிந்து விட்டார்கள் என்பதுதான் உண்மை. எப்படி அம்மா இவர்களை நாம் அடையாளம் கண்டுகொள்வது என்று யோசிக்கின்றாய் அல்லவா? என் குழந்தையே, ஒன்றுமே கிடையாது. தற்சமயம் உன்னை போலவே ஒரு விஷயத்தை செய்து கொண்டிருக்கின்ற ஒருவர், எப்போதும் மனதில் நல்ல எண்ணங்கள் இல்லாமல் சுற்றி திரிகின்ற ஒருவர் இருக்கின்ற வார்த்தைகளில் என் பிள்ளை நீ சற்றென்று ஒருவரின் மனதை காயப்படுத்தி அவர்களை கண்ணீர் சிந்த வைக்கின்ற ஒருவர், இது போன்ற ஒரு விஷயம் இருக்கும்போது இந்த வாழ்க்கையில் எப்போதுமே உனக்கு நல்லது நடந்தது கொண்டிருக்கும் என்ற எண்ணமே அடியோடு நீ அழிந்துவிடும். உயிரையே பறிக்க திட்டம் போட்ட பிறகு நமக்கு நல்லது எங்கே நடக்கும்? ஆனால் என் பிள்ளையே, நீ நினைத்தால் நடக்கும். உன்னை ஏமாளியாக்க முயற்சி செய்கின்ற இந்த மத்தியில் நீ நினைத்தால் அது நிச்சயமாக நடக்கும். நீ எதிர்பார்க்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் என்னவென்று உனக்கு தெரிய வரும்போது எல்லா நிலையிலும் நீ எதை நினைத்தாலும் அதை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள உன்னிடம் உன் முயற்சியை நீ எப்போதும் கைவிடாமல் இருக்க வேண்டும். உன்னுடைய முயற்சிகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்க போகிறது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அழிக்க நினைப்பதும் ஒருவரை மரண படுக்கைக்கு தள்ளுவதும் என்று நினைப்பது சாதாரண காரியமா? எத்தனை கல் நெஞ்சம் கொண்டவராக இவர்கள் இருக்கும் பட்சத்தில் இது போன்ற ஒரு செயலை செய்வதற்கு துணிந்திருப்பார்கள். இனிமேல் ஒருபோதும் இவர்களின் அருகில் நெருங்குவதை நீ விட்டுவிட வேண்டும். இனி ஒருபோதும் இவர்களை நெருங்குவதற்கு தேவையில்லாத விமர்சனங்களை இவர்களுக்குள் வைப்பதும் வேண்டாம். எந்த நேரத்திலும் இவரிடத்தில் எந்த ஒரு விஷயத்தை பேசினாலும் சற்றென்று வார்த்தைகளை உதறித்து தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் செய்தது போல உன்னை சுதாரித்து கொள்ள வேண்டுமா என்று மற்றவர்கள் மத்தியில் உனக்கு அவபேரை உருவாக்க சூழ்நிலைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. நீ செய்யாத விஷயத்தை எல்லாம் நீதான் செய்தாய் என்று சொல்லவும் தயாராகிவிட்டார்கள். அம்மா இத்தனையும் சொல்கின்ற நீயே நான் எப்படி இதிலிருந்து தப்பிப்பது என்று கேட்கின்ற என் பிள்ளையே, வாழ்க்கையை எப்போதுமே எல்லா விஷயங்களையும் சரியாக தான் உனக்கு காட்டிக் கொண்டிருக்கின்றது. இவர்களின் உண்மை என்னவென்று உண்மை முகங்கள் உனக்கு அடையாளம் படுத்தி கொண்டிருக்கின்றது. முதலில் இந்த விஷயங்கள் எல்லாம் நடப்பதற்கு முன்பே நீ காண வேண்டிய அடையாளம் என்ன தெரியுமா? உனக்கு கொடுக்கின்ற அந்த சந்தர்ப்பங்கள் என்ன தெரியுமா? என் குழந்தையே, போட்டிகளும் பொறாமைகளும் அதிகமாகிவிட்டது என்றால் அந்த நொடியே சுதாரித்து கொண்டு நீயாகவே இவருடைய எதிர்பார்ப்புக்கெல்லாம் என் பிள்ளை அடிபணியாமல் தனித்து நின்று விட வேண்டும். அதன் பிறகு ஒருபோதும் இவர்களின் பேச்சினை நீ கேட்டு கொண்டிருக்க கூடாது. உனக்கு அத்தனை நேரமும் வேதனைகளையும் கஷ்டங்களையும் கொடுக்க நினைக்கின்ற இவர்கள் ஒரு முயற்சியை செய்கிறார். ஏனென்றால் விட்டு வேடிக்கை பார்ப்பார்களா என்று எண்ணும் போது அந்த வேடிக்கை பார்க்க மாட்டார்கள் என்பதை புரிந்து கொண்டு உடனே களத்துக்குள் இறங்கி உனக்கு துன்பத்தை கொடுக்க நினைத்தவர்கள் இவர்களின் வாழ்க்கையிலும் பல நல்ல விஷயங்களும் சந்தோஷங்களும் பல சந்தர்ப்பங்களும் உறுதியாக இருக்கின்றது. அதனால் என் பிள்ளை எப்படியாவது உன்னை தள்ளிவிட வேண்டும் என்பதுதான் இவர்களின் நோக்கமாக இருக்கும்.
இன்று இந்த அம்மா என் வாக்கினை கேட்பது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, அம்மா சொல்வது பொதுவான வார்த்தைதான். என் குழந்தையே, என்ன நடந்தாலும் என்ன செய்யலாம், இது போன்ற நேரங்களில் இவரிடத்திலிருந்து இது எப்படி தப்பிக்க முடியும் என்று நீ யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் அம்மா உனக்கு சொல்கின்ற இந்த ஒரு விஷயத்தை மனதில் பதிய வைத்துக்கொள். இனிமேல்தான் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய முயற்சி உச்சத்தை தொட வேண்டும். கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உயரத்தை நீ எட்ட வேண்டும். எப்போதும் காலம் தாழ்த்தாதே, எந்த நொடியிலும் நின்று நின்று கொண்டிருக்காதே. உன்னுடைய முன்னேற்றத்தை நோக்கிய வெற்றி பயணம் இனிமேல் நிச்சயமாக தொடர வேண்டும். அவர்கள் என்ன நினைத்திருக்கிறார்கள் என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் உனக்கு ஒரு கஷ்டத்தை வந்தது என்றவுடன் மீண்டும் மீண்டும் அந்த விஷயத்திலிருந்தும் கஷ்டத்திலிருந்தும் வெளிவர முடியாமல் தானே உள்ளே பதுங்கி கிடக்க நினைக்கின்றாயே. அதை தவிர ஒருபோதும் அந்த கஷ்டத்திலிருந்து வெளிவர நினைத்தது கிடையாது. இனி இப்படி இருந்தால் உன் வாழ்க்கையை அழிந்து அழித்து விடுவார்கள் என்று புரிந்து விட்டதல்லவா? இந்த வாழ்க்கையை விரட்ட நினைக்கிறார்கள். உன்னை மரண படுக்கைக்கு தள்ள தயாராகி விட்டார்கள். இனிமேல் விழித்துக்கொள், எப்போதும் ஓய்வெடுக்காதே. உன் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அடைந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் நீ ஓய்வெடுத்து கொள்ளாதே. உன்னை குழி தோண்டி புதைக்க ஒரு வாழ்க்கை காத்து கொண்டிருக்கின்றது. இந்த மனிதர்கள் அதை செய்வதற்கு ஒருபோதும் தயங்க மாட்டார்கள். அதனால் எப்போதுமே என் பிள்ளை விழிப்போடு இரு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். இவர்கள் உன்னை உடனிருந்து கொண்டே ஏமாற்றுகின்ற ஒரு சூழ்நிலை இந்த அம்மா தடுத்து நிறுத்தி விடுவேன் என்பதையும் புரிந்து கொண்டால் போதும். அம்மாவை மீறி உனக்கு எதுவும் நடக்காது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.